அடேங்கப்பா, என்னடா சொல்ற? ரெண்டாம் உலக போர்ல மொத்தமாக 51 நாடுகள் தான் பங்கேற்றுச்சா? உலக போர்ல பங்கேற்காத நாடுகள் எது? நமது இந்திய தேசத்தின் பங்களிப்பு இரண்டாம் உலக போர்ல இருந்ததா அப்படிங்கிறத டாட்டா பார்க்கலாம். உங்களுக்கு நம்ம இந்தியா பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இரண்டாம் உலக போர்ல 51 நாடுகள் பங்கேற்றிருந்தாலும் அந்த காலகட்டத்திலேயே வல்லமை வாய்ந்த நாடாக கன்னடா இருந்தது. கன்னடா இந்த உலக போரில் பங்கேற்கவில்லை. கன்னடா அப்போது உலக போரை தவிர்த்து சமாதானத்திற்கு ஆதரவாக தன்னுடைய நிலைப்பாட்டை கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் உலக போர் செப்டம்பர் 1945 நிறைவுற்றது. அப்போது இந்தியா இங்கிலாந்தின் ஆட்சியின் கீழ்தான் இருந்தது. அப்போது இந்தியாவில் சுதந்திர போராட்டங்கள் வலுப்பெற்று இருந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பிரிட்டிஷ் ஆதரவாக இந்தியாவில் இருந்த வீரர்களை பயன்படுத்தி இருக்கின்றன. கனடாவும் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் தான் இருந்தது. ஆனால் ஜூலை 1 1867 சுதந்திரம் பெற்றது.